அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த பதிவில் ஒளி, இது சூரிய ஒளியை பற்றி தான் முழுமையாக விளக்குகின்றது. கலியுகத்தின் இரண்டாம் வேத நூல் முருகப்பெருமானால் இது அருளியவர். இந்த வெளியீடு ஞானாலயம் பாண்டிச்சேரியில் இருக்குது. அந்த யோகா சென்டர் மூலமாக இந்த புக்கானது வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த புக்கு பாண்டிச்சேரி ஞானாலயம் என்ற வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த புக்கு கொடுக்குறாங்க. இப்போ பிரிண்ட் ஆகிட்டு வந்திருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதில் 4 வேத புத்தகங்கள், மூளை, இந்த ஒளி, லைட்டு, ஒளி, சவுண்டு, அப்புறம் பிரம்மம், இப்படி 4 புத்தகங்களை வெளியிட்டிருக்காங்க. அதை வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த ஒளி தான் முக்கியமாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. அது ஒரு நாளில் 60 நாழிகை கொண்டது. இந்த 60 நாழிகையும் நம்ம ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் தான். ஆனால் நம்மளோட தமிழ் ஆதி தமிழ் சித்தர்களுடைய பரம்பரையில் நம்ம நாழிகையாக தான் நம்ம கணக்கிடுறோம். ஏன்னா ஒவ்வொரு யுக காலத்துலேயும் இந்த நாழிகை மணித்துளிகளானது மாற்றமடையும். இந்த கலிகாலத்தில் மட்டும்தான் ஒரு நாழிகை என்பது 24 மணித்துளிகள் உடையது. மற்ற மற்ற யுகங்களிலெல்லாம் நாழிகையானது அதிகமாக இருக்கும். சத்தியுகத்திலே நான் ஒரு சிறிய கால்குலேஷனால் சொல்கிறேன், அது அக்யூரேட்டான எனக்கு தெரியல. ஒரு நாழிகை என்பது அங்கே 1 மணி நேரமும் 12 நிமிடங்களாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒரு நாழிகை என்பது. அப்போ அங்கே ஒரு நாள்ன்றது அதிகமான நேரத்தை உடையது. ஒரு நாள்ன்றது அதிக நேரங்களை உடையது. இப்போ கலிகாலத்தில் ஒரு நாள்ன்றது 24 ஹவர்ஸ் தான். இது 24 மினிட்ஸ் தான் ஒரு நாழிகை. அப்போ இந்த சூரிய ஒளியானது 60 நாழிகை நேரமும் இந்த புவியில் படுவதனால தான் இந்த புவியினுடைய சுழற்சியானது ஏற்படுகின்றது. இந்த ஒளியின் மூலமாக இந்த பூமியானது சுழற்சியை ஏற்படுத்துகின்றது. அது சுழல்வதால் ஒரு வித ஓசை உற்பத்தியாகிறது. ஆக இந்த ஒளியும் ஒளியும் சேர்ந்து இந்த உலக இயக்கமே இயங்குகின்றது. மொத்த பிரபஞ்ச இயக்கமும் இந்த ஒளி ஒளி அலைகளால் தான் இயங்குகின்றது. அப்படிப்பட்ட இந்த ஒளி, சூரிய ஒளியை பற்றி முருகர் என்ன சொல்கிறாருனாக்கா, காலையில் விடியற் காலை பிரம்ம ஆதி அதி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மணியிலிருந்து காலை 9 மணி வரலும் 4, 5, 6, 7, 8, 9 இந்த 6 மணி நேரமும் மிக அற்புதமான ஒரு ஆற்றல் இந்த பூமியை நோக்கி வருகின்றது. அது சூரியனில் இருந்து, அது சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு டைமாக இந்த 3 மணியே சொல்லுவார்கள். அது வந்து பாதரச ஆற்றல் மிகுந்த ஒளி ஆற்றல் இந்த பூமியை நோக்கி எல்லா மானுட ஆன்மாக்களையும் வந்து அடைகின்றது. அப்போ அந்த நேரத்தை விழிச்சிருந்து நம்ம அந்த பாதரச ஒளியாற்றலை ஏற்றுக்கிட்டாக்கா இந்த உடலில் உள்ள அணுக்கள் அனைத்துமே சீர்படுகின்றது. இந்த பாதரச ஆற்றல் மிகுந்த உணவுகள் என்று எடுத்துக்கொண்டால் பழ வகைகள் அனைத்திலுமே இந்த பாதரச ஆற்றல் அதிகமாக உள்ளது. அப்போ ஒருத்தருக்கு உடல் நிலை சரியில்லை என்றால் அவர் உணவோடு கலந்து இந்த பழ வகைகளை எடுத்துக்கொண்டால் அவருடைய உடல் சீரடையும். அந்த 3 மணியிலிருந்து அவர் கண் விழித்து அந்த பிரார்த்தனையில் ஏதாச்சும் வச்சுக்கலாம். என்னுடைய உடல் நலம் சரியாகணும், எனக்கு சரியான ஒரு வாழ்க்கை அமையணும், அதெல்லாம் அந்த பிரார்த்தனையை வைக்கும்போது எல்லாமே சரியாக அமைத்து கொடுக்கக்கூடிய கால சூழல் அமையும். அப்படியாப்பட்ட இந்த 6 மணி நேரம், அதில் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் அந்த ஆற்றல் பரிமாற்றம் என்றது நடைபெறுகிறது. காந்த இழை, வெப்ப இழை, அப்புறம் நஞ்சு இழை. இந்த சூரியனிலிருந்து இப்படியாக இந்த ஆற்றல்கள் மாற்றமடைகின்றது. அந்த 2 மணி நேரம், அது 3 2 6 மணி நேரம் ஆச்சு. அந்த 2 மணி நேரத்திலையும் ஒவ்வொரு 24 மினிட்ஸ்லேயும் 5 விதமான மூலக்கூறுகள், பஞ்சபூத மூலக்கூறுகள் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு 24 நிமிடங்களுக்கும் ஒவ்வொரு மூலக்கூறுகளாக அது முதன்மையாக வெளிப்படும். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஆகாய மூலக்கூறு, காந்த ஆற்றல், பாதரச ஒளி இழை, இப்படியாக ஒவ்வொரு 24 நிமிடங்களுக்கும் அதனுடைய ஆற்றல் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படியாக 2 மணி நேரத்தில் அதனுடைய ஆற்றல்கள் மாறி மாறி வரும். இது 9 மணி வரலும் இந்த பாதரச ஆற்றல் காலையில் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் 9 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரையிலும் செவ்வாய் ஆற்றல், அதாவது செவ்வாய் ஒளியினுடைய ஆற்றல் அதிகமாக வரும். செவ்வாய் ஒளி என்றது அந்த தாமிர ஆற்றல், அது இந்த செம்மண் கலந்த பூமி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் செவ்வாயினுடைய ஆற்றல் அதிகமாக உள்ளது. நார்மலாகவே இந்த காய்கறிகளெல்லாம் இந்த செம்மண் உதித்த பகுதியிலிருந்து நம்ம உணவுகளாக அந்த காய்கறிகளை எடுக்கும் பொழுது இரத்தத்தினுடைய தூய்மைத்தன்மை, இரத்தத்தினுடைய வீரியத்தன்மையெல்லாம் மாறி உடலை பொலிவாக வைத்திருக்கும். அதில் முக்கியமாக எந்தெந்த டைமில் சாப்பிட்ணும் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக சாப்பிடக்கூடாத ஒரு நேரத்தை சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் இந்த உடலில் பல்வேறு பொலிவு தன்மை, உடலில் இரத்த உற்பத்தி இதெல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு சீக்ரெட் டைம் வந்து மதியம் 1 மணியிலிருந்து 3 மணி வரையிலும் அந்த 2 மணி நேரம் 5 விதமான மூலக்கூறுகள் அந்த நேரத்தில் நம்மளை உடலிலே பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்துகின்றது. அப்போ ஒருத்தருக்கு அதீதமான உடல் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த டைமு, விடியற்காலை டைமு, இது எல்லாத்தையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமாக கருதி அதை எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்க வேண்டும். அந்த டைமில் வந்து 1 to 3 உணவுகள் ஏற்பது வந்து மூடங்கள் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு இந்த முருகப்பெருமான் ஒரு வன்மையான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆகாய மூலக்கூறு, வெப்ப மூலக்கூறு, காற்று மூலக்கூறு, நீர் மூலக்கூறு, நில மூலக்கூறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 விதமான மூலக்கூறுகளும் அந்த 1 மணியிலிருந்து 3 மணி வரையிலும் ஆற்றல்கள் நம்ம உடலிலே சென்று அதிகப்படியான இரத்தத்தை எல்லாம் உற்பத்தி செய்து அதன் மூலம் உடல் உறுப்புகளின் நுண்ணிய பகுதிகளை அடைந்து கழிவுகளை வெளியேற்றிட உதவிடும் இந்த காற்று. நீரானது குருதியினை பெருக்கும். நிலமானது சனியினுடைய ஆற்றலை வலிமையாக செய்து இந்த உடல் உறுப்புகளையெல்லாம் பலமடைய செய்திடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தை பற்றி மிக அற்புதமாக சொல்லுகிறார். இன்னும் இதனுடைய மிக சூட்சமமான பல்வேறு செய்திகளை இதில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி இன்னொரு டைமில் விரிவாக பார்க்கலாம். நன்றி.